This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application in one of the online shopping app now available on Play Store app and Store.
Hi, அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல. அதற்கான காரணம்னு நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆமாங்க, அல்லாஹ்வுடைய கிருபையினால் நானும் எங்கள் ஃபேமிலியோட உம்ராவுக்கு போயிட்டு வந்திருக்கோம். அதோட உம்ரா செஞ்சதெல்லாம் நான் வீடியோவாக பிடிச்சிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சு இந்த பா வீடியோ பார்க்குற அனைவரும் உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் செல்லணும்னு நானும் அல்லாஹ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு போனோடனே ஃபஸ்ட்டு உம்ரா செஞ்சோம் நைட்டு. அல்லாஹ்வுடைய கிருபையை பாருங்கள். காபத்துல்லாவை பார்க்கக்கூடிய நசீபு எனக்கு அல்லாஹ் தந்திருக்கான். அதனால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நன்றி செலுத்தலாம்னு நினைக்கிறேன். இதுதாங்க வெளியில் ஹோட்டல். இவ்வளோ பெரிய ஹோட்டல் மாஷா அல்லாஹ் பாருங்கள். இது காபத்துல்லாவு ஆப்போசிட்லேயே இருக்குது. ஃபஸ்ட்டோட மெயின் கேட்டு செவன்ட்டி நைன் கேட்டு வழியாக தான் நாங்கள் ஹரம் ஷெரீஃபில் அல்லாவுடைய காபத்துல்லாவை பார்க்குறதுக்காக நாங்கள் என்ட்ரி ஆகிறோம். மாஷா அல்லா மாஷா அல்லா, எவ்வளோ பெரிய உயரம் பாருங்களேன். எல்லா எல்லோருக்கும் இந்த இடத்த பார்க்கக்கூடிய தௌஃபிக் தரணும். கிளாக் டவர் மாஷா அல்லா, எவ்வளோ பெரிய உயரத்தில் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அங்கே இருக்க மக்கள், பல லட்ச மக்கள் நிறைய பேர் அங்கே வராங்க. அவங்களுடைய துவாலாம் எல்லாம் கபூல் செய்யணும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஜபலே இ மலாய்க்கா, மலக்குமார்கள் பத்ரு போரில் வந்து இறங்கின இடம். இது வந்து பறவைகளுக்கு அங்கே இருக்க புறாக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவங்களுக்கு தீனி. இதை வந்து காபத்துல்லாலே பெரிய பள்ளிவாசல். இது வந்து சஹி செய்கிற சஃபா மருவாவில் அன்னை ஹாஜிரா ரலியல்லாஹு அன்ஹாவுக்காக தண்ணீருக்காக அலைந்து இங்கும் அங்கும் ஓடிய பொழுது எங்களுடைய குரூப்பில் பாருங்கள், எல்லோரும் ஒன்றா வந்து சஃபா மர்வாவும் செய்ய செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் உம்ராவோட ட்ராவல்ஸ் நேம் அத்தவாப் ஹஜ் உம்ரா சர்வீஸ். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இன்ஷால்லா காபத்துல்லாவுக்கு போய் தவாப் செஞ்சு அல்லாஹ்வுடைய கிருபையை பெறுங்க.
தவாப் ஹஜ் உம்ரா சர்வீஸின் சார்பாக இன்றைக்கு ஹாஜிகளுடைய மதீனாவில் ஜும்மாவிற்கு பிறகு உணவு mutton biryani, white rice, chicken sixty five, dalcha, rasam,
அதோட ஹோட்டலுக்கு வந்தோம். மத்தியானம் ரைஸ் வந்து Dindigul biryani, white rice, chicken sixty five, dalcha, rasam, தயிர் பச்சடி, bread halwa, இன்னும் ஏகப்பட்ட ஃப்ரூட்ஸு, ட்ரிங்க்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க.
வெங்காய பச்சடி, பிரெட் அல்வா
மாஷா அல்லாஹ் எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சுது.
மற்றும் கோலா,
இன்னும் நிறைய நிறைய தடவை ஹஜ்ஜுக்கும் உம்ராக்கும் செல்வதற்கு இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துவா செய்யுங்க.
பழ வகைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லபடியாக வீட்டுக்கு வந்து திரும்பிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.